ஐயா,
வணக்கம் ஐயா.
சண்முக விலாஸ் மண்டபம் திறக்க சொ- கோரி நம்ம நோட்டீஸ் கொடுக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கல்யாணம் காது குத்து அப்படின்னா கூட உள்ள சண்முகரை பார்க்க முடியல. அதை திறந்தா வெளியே நின்று பார்த்துக்கலாம். வயசானவங்களும் கும்பிட்டுட்டு சீக்கிரம் போகலாம். ஆ கொஞ்சம் நமக்கு அரசுக்கு கொஞ்சம் கவனம் செலுத்தி நம்ம கோரிக்கையை வைப்போம் சார். ஆ சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை உள்ள போனாங்கன்னா அதில் உட்கார வச்சு சொந்த பந்தங்க பார்த்து பேசுவாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பணம் கொடுத்தா உள்ள கூட்டு போயிருவாங்க. ஆ
இப்போ எப்படின்னா அடைச்சு அடைச்சி வச்சுறாங்க, சண்முகரே பார்க்க முடியல.
ஆமா
வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ள உள்ள போயிட்டு சண்முகரை பார்த்தா தெரியும், கும்பிட்டுட்டு அப்படி போயிடுவாங்க.
ஆமா,
அதனால இந்த இதுக்கு வந்து திறக்கறதுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க நமக்கு. என்ன
ரெண்டு பேருக்கு கொடுத்துடலாங்க.
அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
அவங்க அவங்களுக்கும் கொடுத்துட்டீங்களா? அண்ணா இந்தாங்க.
ஆ. இந்த சண்முகர் விலாஸ் மண்டபம் திறக்க,
சண்முக விலாச மண்டபம் திறக்கிறதுக்காக நோட்டீஸ் இல்லைங்க. இருங்க, அப்படி கூட்டமா நில்லுங்க. இவ்வளவு பேர் வந்திருக்கோம். இந்தாங்க, இந்தாங்க.
சண்முக விலாஸ் மண்டபம் திறக்க
அண்ணா இந்தாங்க, நீங்க ஆமா, வருங்கால தலைமுறைக்கு எங்களுக்காக இல்ல, நீங்க வந்து நிம்மதியா சாமி கும்பிடணுங்கிற.
நோட்டீஸ் கொடுங்க.
எல்லாரும் அலைச்சல் தாங்கம்மா, அதுக்கு தாங்கம்மா போராட்டம், அதுக்கு தான் இது.
இல்ல, இந்த உள்ள சண்முக விலாஸ் மண்டபத்துக்குள்ள விட மாட்டேங்காங்களா, அந்த கதவை திறக்கறதுக்காக நோட்டீஸ்.
போக முடியல. இப்ப இருக்கிற நிலைமை திருச்செந்தூர்ல நடக்கிற என்னெல்லாம் அப்படிங்கிறத நாங்க போட்டிருக்கோம், படிச்சு பாருங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? இதை படிச்சு மட்டும் பாருங்க, வேற ஒண்ணும் பண்ண
ஆனா அந்த சண்முக சண்முக விலாஸ் மண்டபம் திறக்க போய் நோட்டீஸ் கொடுக்கும்.
இதான் பேசிக்கிட்டு இருந்தீங்களோ?
ஆமா ஆமா, சரியா.
நைட் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆமா,
அது நாங்க நான் ஒரு பதினேழு இருபது பேர் கிடக்கும்.
சரி
நான் அதெல்லாம் வந்துருக்கேன்.
அக்கா, அந்த சண்முக விலாஸ் மண்டபம் திறக்கறதுக்காக வீடியோ கொடு நோட்டீஸ் கொடுப்போம் அக்கா.
இன்னும் பின்னாடி பேசுவாங்க.
நீங்கள் ஏன் சண்முக விலாசம் உள்ள நுழையலை, நீங்கள் ஏன் சண்முக விலாசம் வாசலில் கோஷம் போடலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. போராட்டம்னா அது மட்டும் தானா? நாங்கள் எங்களோட கோரிக்கையை, எங்களோட எண்ணத்தை மக்கள் மனசில் விதைச்சிருக்கிறோம். இதுதான் எங்களோட போராட்ட வடிவம். நன்றி.
சரிங்களா? அதுக்காக இந்த நோட்டீஸ் கொடுக்குறோம். அங்க வந்து அந்த காது குத்து கல்யாணம் எல்லாமே அங்க முன்னாடி தான் நடந்துட்டு வந்தது.
ஆமா ஆமா.
இப்ப அதுக்கு இல்லாம அந்த கூண்டு மாதிரி போட்டு வச்சிருக்காங்க.
ஆ ஆ
அதை வந்து அந்த சண்முக விலாச மண்டபத்தை வந்து திறந்து விடணும் அப்படிங்கறதுக்காக வந்து நாங்க ஒரு போராட்டமாட்டம் பண்ணலாம்னு அறிவிச்சோம்.
ஆ ஆ
அதுக்கு வந்து அனுமதி கிடைக்காதனால இப்படி ஒரு நாங்க நோட்டீஸ் கொடுத்து விழிப்புணர்வு மக்கள்கிட்ட கொண்டு வரோம்.
ஆ சரி சரி. ஆ, புரியுது.
சரிங்களா?
ஆ
நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைங்கும் போது நீங்க எல்லாரும் ஆதரவு கொடுங்க.
ஆ சரி.